உபாகமம் 33:27 வசனம், அநாதி தேவன் உனக்கு அடைக்கலம், அவர் உனக்கு முன் நின்று சத்துருக்களை துரத்தி அவர்களை அழித்து போடு என்று கட்டளையிடுவார். ஆம் பிரியமான அன்பு தேவச்சனமே, ஏசப்பா மேல விசுவாசத்தோடு வாழ்ந்து கொண்டு அநேக பிரச்சனைகளில நீங்க அழுது கொண்டிருக்கிறீர்களா? அநேக தேவைக்காக அழுது கொண்டிருக்கிறீர்களா? எல்லாரும் இருந்து கூட நான் ஒரு அனாதையா இருக்கிறேன், என்னை பார்க்க யாரும் இல்ல, என் கூட இருக்கிறாங்க ஆனா என்னை விசாரிக்கிறது கூட கிடையாது, அவங்களே எனக்கு சத்துருகளா மாறிடுறாங்களே, நான் என்ன செய்யட்டும் என்று கலங்கிட்டு கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களுடைய விசுவாசத்தை ஒரு போதும் விட்டு விடாதீங்க. ஆண்டவர் சொல்றாரு உங்களை பார்த்து, அநாதி தேவன் நான் உன்னோடு இருக்கிறேன், உனக்கு முன்பாக வருகிற சத்துருகளை அழித்து போடுவதற்கு நான் கட்டளையிடுவேன் என்று ஏசப்பா உங்களை பார்த்து சொல்லுகிறவராயிருக்கிறார். அது எப்படியாப்பட்ட சத்ருவா வரட்டங்க, உங்களை அனாதையா கூட விட்டுட்டங்க, ஆனா ஏசப்பா உங்களை ஒரு போதும் அனாதையா விட மாட்டாரு. உங்க கண்ணீரை துடைப்பார், அவருடைய மார்புல உங்களை அணைத்து சேர்த்து கொண்டு ஆசீர்வதித்து சத்துருகளை துரத்து உங்களுடைய தலைகளை உயர்த்த இயேசு வல்லவராயிருக்கிறார். விசுவாசிங்க, சந்தோஷமா இருங்க, அழாதீங்க. ஏசப்பா உங்களை நேசிக்கிறவராயிருக்கிறார். நாம் ஜெபிக்கலாங்களா? பரலோக பிதாவே, அருமையான இந்த நல்ல வேலைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. இதோ எத்தனை பிள்ளைகள் அப்பா, எத்தனை தாய்மார்கள், எத்தனை தகப்பமார்கள் ஆண்டவரே, எத்தனை வாலிப பிள்ளைகள், குழந்தைகள் இன்று அனாதையாய் வாழ்ந்து கொண்டு இருக்கலாம் ஆண்டவரே. ஆண்டவரே, ஆனால் உம்மை நம்பியிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் ஒரு போதும் நீங்கள் அனாதையாய் விட்டதல்ல ஆண்டவரே ராஜா. அனாதி தேவன் ஆண்டவரே, அவர்களுக்கு நீங்கள் அடைக்கலமாய் இருந்து ஆசீர்வதித்து சத்துருகளை எல்லாவற்றையும் நீங்கள் துரத்தி விரட்டுவதற்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்படியா உம்முடைய பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வதித்ததற்காய் நன்றி. கண்ணீரை துடைச்சிங்க ஏசப்பா, சமாதானத்தை கொடுத்தீங்க. இதோ இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல ஆறுதல் இந்த வேளையில நீங்க இப்பொழுதே கொடுத்துட்டீங்க டேடி. அதற்காக ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சந்தோஷமா இருங்க.